என்னன்பான இனிய உறவுகளே, செந்தில் வேறையா தனி கொடுத்தனம் போயிடுறாருங்க. போனாலும் போனாங்க, கோமதி ரொம்ப இடிஞ்சு போகிறாங்க. என்னதான் இருந்தாலும் சரிங்க, எத்தனை புள்ள பெற்றாலும் அந்த புள்ள தன்னை விட்டு பிரியிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அந்த தாய்க்கு வலி வேதனை இருக்கத்தானங்க செய்யும். பார்த்தா அதை ரொம்ப கொஞ்சம் கூட கஷ்டமாக நினைக்கவே இல்லை செந்தில். ஆனால் மீனா தான் கண்ணு கலங்குறாங்க. வீட்டில் இருக்கவங்க அரசியும் ராஜியும் தாங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க பாலை காய்ச்சி வச்சுட்டு. மீனா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அத்தை நான் வரலாம்ல வீட்டுக்கு, என்னடி கேள்வி, நீ எப்போ வேணாலும் வாடி, அது ஓன் வீடுடி அப்படின்ட்டு போகிறாங்க. பாண்டியனே எவ்வளோ பெரிய பெருசாக ஒரு கல் மனசுன்னு சொல்லுவாங்க, அவரே கலங்கி போகிறாருங்க. பிள்ளைங்க எப்படி இருந்தாலும் திட்டுனாலும் வச்சாலும் நம்ம புள்ள நம்ம வீட்டில் இருக்கிறான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில் இருக்க மாட்டான், எப்படி இருக்கும் பார்த்தா நொந்து போயிருக்காங்க. அதுக்கு இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த சுகன்யாவுக்கு இங்கே சக்திவேல் ஏற்றி ஏற்றி விட்டு ஒரு கடை தனியாக வச்சு தரேன்னு சொல்லிட்டு பிராண்ட் எடுக்குதுங்க. நீங்கள் போகணும், போயே தீரணும், நான் நினச்சதாங்க அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக வெளியே ஏறுவாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி இப்போ என்னடா நடக்கணும், என்ன இப்போ உனக்கு வேறையா போகணும், உங்கள் அண்ணன் வந்து கடை வச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதானே போய்க்கடா அப்படிங்கிறாங்க. மச்சான் நான் போகிறேன்னு சொல்லல மச்சான், இவ தான் ஏதோ ஒன்று கேட்டுட்டு வர்றா, நான்லாம் போகவே மாட்டேன் மச்சான், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, தனியாக தான் கடை வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க அதாச்சி, நீங்கள் சொல்லுங்கள், அவர் எத்தனை நாளைக்கு தான் இப்படி அப்படியே ஒரு இதாகவே இருப்பார், அவர் பாவம் இல்லையா, அவர் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே வந்து ஒன்றா வந்துக்கிட்டு 5க்கும் 10க்கும் இருக்க முடியும், நீங்களே நினச்சி பாருங்கள், உங்கள் தம்பி நல்ல ஒரு கடைக்கு ஓனராக இருந்தால் உங்களுக்கு பெருமை தானே அப்படி இப்படின்னு சொல்ல. அதுக்கப்புறம் ஏங்க போகட்டுங்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா நீ போய்க்கப்பா, எல்லாருக்கும் ரெக்க முளைச்சிருச்சு கிளிக்கி, நீங்கள் போயிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நான் கடை மட்டும்தான் வைக்க போகிறேன். இல்லைப்பா வேணாப்பா, நீ தனியாக வீடை பார்த்து நீ அங்கேயே போயிருந்துக்கோ, ஏன்னா கடையை தனியாக வச்சுட்டு இங்கே வந்துட்டு போனால் அது ஒரு கஷ்டமாக தான் இருக்கும், எதுக்கு பிரிவு அப்படின்னு சொல்லிடுறாங்க. மனசு கஷ்டம் எதுக்கு, பிரிஞ்சிடறதா நல்லது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, பழனி ரொம்ப வேதனைப்படுறாரு. இங்கே அவங்க அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, பழனி அம்மா போட்டு நீ தனியாக தானே போடா அப்படின்னு சொல்லிடுறாங்களா, அம்மா வேற சொல்லிடுது. அதனால வீட்டை பிடிச்சி பாலை காய்ச்சிட்டு அவங்களும் போயிடுறாங்க. பார்த்தேன்னா கடையை வச்சு கடைக்கு ஓனர் அதுவும் போட்டியாக வைக்கிறது தான் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. தங்கமயில பார்த்து விட்றாங்க. பார்க்குறாங்களா அவங்க ஆத்தாக்காரி வந்து இங்கே பாருடி, அது அதுக்கு எப்படி சாமர்த்தியமாக தனி கொடுத்தனம் போயிட்டாங்க, நீங்கள் தனி கொடுத்தனம் போடி அப்படிங்கிறாங்க. யாருக்கிட்ட, ஓ மாப்பிள்ளைகிட்ட, யாட ஏமா நீ வேற அப்படிங்கிறது தங்கமயிலு, ஏதாவது பண்ணுடி, உனக்கு திறமையே பத்தலடி அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. பார்க்குறாரு சரவணே, ஓ இப்படி வேற நீ பேசிக்கிறியா, அது இந்த ஜென்மத்துக்கு நடக்காதுடி, இந்த உலகமே இந்த எங்கள் அப்பா விட்டு போனாலும் சரி, ஏன் எங்கள் அம்மாவே விட்டு போனாலும் சரி, எங்கள் அப்பா விட்டு ஒரு இன்ச்சு கூட நான் நவர மாட்டேன்டி, என் அப்பா உயிர் இருக்கிற வரைக்கும் ஏன் கூட தான் இருப்பார் அப்படின்னு அடிச்சு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கோமதியும் பாண்டியனும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. பரவாயில்ல, நிறையா பிள்ளை பெக்கிறது ஒன்று ஏதோ ஒன்று நமக்காக இருக்குது அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.